Madurai யின் அடையாளமாக இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் மிகச் சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற இந்த வைகை இலக்கிய நிகழ்வு ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு. இந்த நிகழ்வை தமிழக அரசும் அதனுடைய பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலகத்துறை இயக்ககமும் மாவட்ட நிர்வாகமும் மிகச்சிறப்பாக திட்டமிட்டு இதை நடத்தி வருகிறார்கள். ஒரு ஆண்டுதோறும் இந்த நிகழ்வு மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருவது பாராட்டுதலுக்குரியது. இதுபோன்ற இலக்கிய நிகழ்வுகள் இலக்கியத்தை பரந்துபட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்கிற கடமையை அது சிறப்பாக அது செய்கிறது. ஏனெனில் இலக்கியம் என்பது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கான ஒரு பொருளாக, ஒரு வஸ்துவாக இருப்பதை ஒரு ஜனநாயகப்படுத்தி எல்லோரிடமும் கொண்டு சேர்க்கிற அந்த காரியத்தை ஒரு அரசு முன்னின்று நடத்துவது என்பது உண்மையில் பாராட்டத்தக்கது. ஒரு அறிவார்ந்த சமூகம் என்பது ஒரு தொடர்ச்சியான அறிவு செயல்பாடுகளின் வழியாகத்தான் உருப்பெறும் என்று நாம் திடமாக நம்புகிறோம். அந்த வகையில் இந்த அறிவு செயல்பாடு என்பது தமிழர்களின் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதற்கும் இளையவர்களுக்கு இலக்கியத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்குமான ஒரு கருவியாக இந்த ஆங்காங்கு தமிழகத்தில் நிகழ்கிற இந்த இலக்கிய கூடல் நிகழ்வு என்பது அதற்கான வழியை ஏற்படுத்தும் என்பது நான் திடமாக நம்புகிறேன். மீண்டும் தமிழக அரசுக்கும் இதை ஒழுங்கு செய்த அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.